ஆழ்வார். ஏன்னா அவனுடையவே சிஷ்யரா இருக்கிறதுனால. உளம் கண்டாய் ஒரே பாடலாக உளம் கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் என்றும் உளம் கண்டாய் உள்ளுவார் உள்ளத்து உளம் கண்டாய் தன் ஒப்பான் தானாய் உளம் கண் தங்கே கொஞ்சம் ஒப்பார் ஈசன். உள்ளுவார் உள்ளத்து அப்படின்னு சொல்லுவானே அப்படின்னா வியாக்கியானம் பண்றார். புகரப்புக்கால் விளக்காதாருடைய ஹிருதயத்திலே உளன் அப்படிங்கிறார். இவன் ஹிருதயத்தில புகழும் அப்படின்னு எம்பெருமானே வருவனா. நம்ம கண்ணை மூடி அவனை புக வச்சுக்கணும்னு சமப்பட வேண்டாமா? தியானம் பண்ணி தியானம் வருவா வருதான்னு பார்க்க வேண்டாம். அவன் நம்ம ஹிருதயத்துல புகுவனா. அப்படி புகும்போது நீ ஒண்ணு வேண்டாம் போ அப்படின்னு விளக்காதபடி இருந்தாலேயே அவன் உள்ளுவார் அப்படின்னு ஆயிடுவனாம். அவன் உள்ளுவார் உள்ளத்து அவன் நம்ம ஆட்கொண்டு ரட்சிக்கணும் அப்படிங்கும் பொழுது தனித்த ஒரு சுவாதந்திரியம் பாராட்டி எம்பெருமானே என்ன ரட்சிக்கிறது அப்படிங்கிற அகம்பாவம் தானே அவனுடைய ரட்சணத்துல இருந்து விலக்கி விடுறது. இல்லாத போனா அவனுக்கு நம்ம ரட்சிக்கிறதுல கொள்ள ஆசை இருக்கு, நம்முடைய அகம்பாவம் அங்க குறுக்க நிற்கிறது. அதனால அவனை ரட்சிக்க முடியாதபடி திரும்பி போறான். அந்த அகம்பாவத்தை விடு உன்னை ரட்சிச்சுட்டே இருப்பான் அப்படிங்கிற அர்த்தம் சுவாமி புஷ்கரணி அப்படிங்கிறோம். அதுதான் கோனேரி தீர்த்தம்னு பொதுவாக தமிழ்ல பெயர். கோன்னா அரசன் அர்த்தம் இல்லையா, சுவாமின்னு அர்த்தம். அந்த சுவாமி புஷ்கரணி மகாத்மியத்தை சொல்லி முடிச்சிடுவோம். சங்கணன் அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தார். அந்த ராஜாவுடைய சர்வ சொத்துக்களையும் மந்திரிமார்கள் பறிமுதல் செஞ்சு கொண்டு அடிச்சு விரட்டி விட்டார். வஞ்சனையாக மந்திரிகள் கெடுத்து விட்டார்கள் ராஜாவை.
ராஜா ராணி குழந்தைகளோடு கூட தன் நாடு நகரங்களை இழந்து சஞ்சாரம் பண்ணிக்கொண்டே வந்து திருமலையில வந்து பகவானை ஆசிரியிச்சார். சுவாமி புஷ்கரணி தீர்த்த கரையிலே ஒரு குடிசை போட்டுக் கொண்டார். எம்பெருமான நித்தியம் சேவித்துக் கொண்டு சுவாமி புஷ்கரணியிலே தீர்த்தமாடி கொண்டு பெருமான சேவித்துக் கொண்டு பகவத் விஷயத்தில ஈடுபட்டு இனிமே சொச்ச காலம் இப்படியே இருக்கட்டும் பொழுதுபோக்கு. தினே தினே சுவாமி சரோவரேச ஸ்நாத்வா திரிவாரம் கமலா நிவாசம் நிஷேவமானோ திருடபக்தி யுக்தகா சகார தன்னாம ஜபம் சதைவேகே. இவருடைய பக்திக்கு பிரசன்னமானானாம் திருவேங்கடமுடையான். சசங்க சக்கரகா சகிரீடகார பீதாம்பர கௌஸ்துபசோபி கண்டா சங்கச்சக்கர கதாதரண. இவருடைய சொப்பனத்துல தரிசனம் கொடுத்து, சங்கனா உன்னிடத்திலேருந்து கைப்பற்றின ராஜ்யம் உனக்கு திருப்பி கிடைக்க போறது. நான் ஒன்றும் சுவாமி பிரயாசப்படலையே, கை போயிட்டு போயிட்டு போறது அப்படின்னு நினைச்சு உம்மா ஆசைச்சிருக்கேன், திடீர்னு இப்படி ஒரு செய்தி சொல்றீங்க, அது உன் இஷ்டம் இல்லை என் இஷ்டம் இல்லை, சுவாமி புஷ்கரணி மகிமை. ஏன்னா இது தன்னை ஆசிரியிச்சவனே ஒரு சுவாமியா பண்ணிவிடும். நீ இதை ஆசிரியிச்ச தீர்த்தங்களுக்கெல்லாம் இது சுவாமி, இதை நீ ஆசிரியிச்சு விட்ட இந்த புஷ்கரணி கரையிலே இதுல தீர்த்தமாடின்றதுனாலே நீ ஆசாமியா இருக்கிற ஒன்னை சுவாமியா பண்ணி விடுத்து. ஸ்நானேன தே சுவாமி சரோவரேஸ்மின் சுவாமித்வமாப்தம் புனரேவ பூமியா. அதனால நிஷ்கவலையாய் என்னுடைய ஆஜ்ஞையினாலே உன் மனைவி மக்களை அழைச்ச நீ ஊருக்கு போ. உன்னுடைய ராஜதானியில் உள்ள மக்கள் எல்லாம் ரொம்ப ஆதங்கத்தோட உன்னை எதிர்பார்க்க. நம்ம ராஜா எங்க போனாரோ தெரியலையே, நம்ம ராணி எங்க போனாரோ தெரியலையே, நான் உனக்கு அனுகூலமா இருக்கேன், இழந்த சொத்து உனக்கு கிடைக்கும் பகவான் சொல்லி அனுப்புறானா. ஏன்னா உதார குணமுடைய தெய்வமாச்சே, அள்ளி கொடுக்கிற தெய்வமாச்சேன்னா.
ఉదార దైవము కలరా ఇప్పుడే ఆలోచించి చెప్పుమయ్యా ఇటువంటి ఉదార దైవము కలరా. అడిగిన వరమిచ్చుడు అభయహస్తముతో ఆలోచింపగ కరుణ చేసుచున్న ఎటువంటి ఉదార దైవము కలదా. పాదారవిందములో పలుమారు పూజించిన బ్రహ్మాదులకు పదవి ఇచ్చిన దైవము పరమ భక్తితో చరణం పోగిన విభీషణునికి అభయమిచ్చిన దైవము ఇటువంటి ఉదారే దైవము గలదా. దీనుడైన కుచేలుడను ఆదరించి ధన భండారమును తన భండారమును ఇచ్చిన దైవము ద్రౌపదికి అగణిత వస్త్రమిచ్చి ధర్మునికి రాజ్యమిచ్చిన దైవము ఇటువంటి ఉదార దైవము గలదా. இப்படி தன்னை ஆசிரித்தவர்களுக்கு கூசாம அள்ளி கொடுக்கிற தெய்வம். கருணை செய்யறது இவ்வளவு போர்வை அவனுக்கு கருணை பண்ணது, இவ்வளவு வரம் கொடுத்தது போர்வை, உன் பூஜா பலம் அவ்வளவுதானே, உன் கர்ம பலம் அவ்வளவுதானே, உன் பக்தி பலம் அவ்வளவுதானே அப்படின்னு முகம் சொலுக்காம நம்ம பண்ணது அல்பமா அவன் கொடுத்தது அதிகம் அப்படின்னு கருணை பண்ணிட்டு உதார குணத்தோடு இருக்கிற ஒரு தெய்வம். அவன் ஏதோ நாடு நகரங்கள்ல சூதாடி இழந்தான், எல்லாத்தையும் விட்டான் வந்தான், கோவிலே கதின்றான், குளத்துல குளிச்சான், இதுக்கு போய் அவனுக்கு எல்லா ராஜ்யத்தையும் திருப்பி கொடுத்தேன். நான் என் குளத்துல குளிச்சேன், சுவாமி புஷ்கரணியில குளிச்ச, அதனால உன்னை சுவாமியா பண்ணிவிட்டேன் அப்படின்னா எப்பேற்பட்ட கருணை. பகவான் இப்படி நியமிச்சாரேன்னு சொந்த ஊருக்கு திரும்பினாராம் இந்த சங்கனங்கிற ராஜா. இவரிடத்துல சொத்தை பறிமுதல் பண்ணி கொண்ட மந்திரிமார்களுக்குள்ள நாதா ராஜா நீதா ராஜான்னு ஒரு சண்டை வந்து பரஸ்பர யுத்தம் பண்ணிட்டு அவர்கள் அடிச்சென்ற அந்த மந்திரிமார்கள் செத்து போயிட நாட்டு மக்களை நான் ராஜாவல்லையே என்று நினைக்க மகாராஜா திரும்பி வந்து ராஜ்யத்தை ஏற்றுக்கொண்டு பழையபடி சௌக்கியமா இருந்தார். நஷ்டமான நம்முடைய பதவிகள், நம்முடைய ராஜ்யம், சொத்து எல்லாம் சுவாமி தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணினாலேயே கிடைச்சிடும் என்று சுவாமி புஷ்கரனுடைய மையம். சர்வ வியாதியும் எலும்பும் தோறுமா ஆயிட்டா கூட அஸ்தி கூட தீர்த்தத்துல ஸ்நானம் பண்ணினா புஷ்டியான ஆரோக்கியம் வந்துடும் அப்படின்னு அதனுடைய பெருமை. இப்படி பல தீர்த்தங்களும் பல மலைகளும் உடையதாக இருக்கக்கூடிய பூலோக வைகுண்டம் போன்றதாகிய திவ்ய தேசம் திருமலை அது எம்பெருமான் எழுந்துள்ளிருக்கிறார். பூலோக வைகுண்டமிதம் ஹிரூணம் வைகுண்டநாதஸ்ய பரம் நிதானம் யத்ரைவ சர்வே பசுபட்சிணश्च விருட்சாலதா சின்மய ரூபயுக்தாக யதா பரம் யாதி.
இது ஒரு வைகுண்டம், இதுவே ஒரு வைகுண்டம் போல இருக்கிறதுனாலதான் எனக்கு வேறு ஒரு வைகுண்டம் தேவையில்லை
அப்படின்னு நினைக்கிறார். பரமபதத்தை வேணும் அப்படின்னு ஆசைக்கலையாமா குலசேகர ஆழ்வார். எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே என்றும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. ஆட்கொண்டது அவர்தான். ரங்கநாதன் இதற்கு இஷ்ட தெய்வம். குலசேகர ஆழ்வாருக்கு ரங்கநாதன் இஷ்ட தெய்வம். ஆட்கொண்டதும் திருமலையப்பன் தான். ஏனால் அவர் பாட்டு ராஜ்ய பரிபாலனம் பண்ணி எல்லா ராஜாவையும் போல அவர் ஒருத்தரா இருந்தார். எல்லா பேயனாய் விழுந்தேன் என்மானுக்கே என்று ரங்கநாதன் விஷயமா அவர் பாடின போதிலும், ஸ்ரீரங்க யாத்ரா விவேதினே அப்படின்னு ஆசைப்பட்ட போதிலும் கூட, ஆனால் இவரை போன வழிக்கு போகாம புடிச்சது திருவேங்கடமுடையான் தான். இவன் சாமானிய ராஜனா தான் இருந்தார். நீதி பரிபாலனம் பண்ணிட்டு இருந்தார். கொல்லி நகர் குலசேகரன் அரசாட்சி பண்ணிட்டு இருந்தார். ஒரு நாள் திடீர்னு சொப்பனத்துல ஒரு மகாபுருஷன் நீலமிக சியாமலனா திவ்ய பீதாம்பரதாரியாக சொப்பனத்துல தரிசனம் கொடுத்து, ஆனா சங்கு சக்கராதி தன்னுடைய பிரத்யேக லாட்சணங்களை காட்டாம ஒரு ராஜாவை போல தோன்றி, வெங்கடராஜனாக தோன்றி, ஒரு ராஜாவை போல தோன்றி, நீ என்னுடையவன் ஆர்டர் பண்றான், உத்தரவு பண்ற, எனக்கு ஆட்பட்டு இருக்க வேண்டியவன் நீ, நீ என்னுடையவன். சொப்பனம் கலைஞ்சது ராஜாவுக்கு அதே ஞாபகமா இருக்கு. நான் யாருக்காகவோ ஆட்பட்டு இருக்க பிறந்தவன் போல இருக்கு, நான் என்னத்தையோ செஞ்சிருக்கிறேனே. மந்திரி மாலை கூப்பிட்டு அனுப்பிச்சார். ராத்திரி ஒருத்தர் வந்து எனக்கு சொப்பனத்துல சொல்றார், நீ என்ன சேர்ந்தவன் அப்படிங்கிறார். யாரு? மந்திரிகள்லாம் சொன்னார்கள், இந்த விஷயங்கள்லாம் சொல்றதுக்கு நாங்கள் இல்லை, இது ஞானிகளை கேட்கணும். எங்க சொப்பனத்துல கண்ட காட்சி ஏதோ தெய்வ காட்சி, நாங்கள் மந்திரிமார்கள் இதை சொல்ல முடியாது. ஒரே ஒரு பெரிய ஸ்ரீ வைஷ்ணவ சபையை ஏற்படுத்தி ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லாரையும் அழைத்து, நான் ஒரு கனவு கண்டேன், ஏதோ ஒரு தெய்வம்னு நினைக்கிறேன், என்னுடைய கனவுல வந்து உன்னை நீ எனக்கு ஆட்பட்டவன், நீ என்ன சேர்ந்தவன் அப்படின்னு ஒரு தெய்வம் என்ன சொல்றதே, யாரு? உடனே அவ்வளவு ஸ்ரீ வைஷ்ணவர்களும் சொல்றார்கள், அவ்வியாஜ கருணாயாந்து பிரசித்தா வெங்கடேஸ்வரா. அப்படி மேல வந்து பிடிக்கிறவன் திருமலை அப்பன் தான், நீ என்ன சேர்ந்தவன் அப்படின்னு. அதனால அவனுக்கே ஆசை அப்படின்னு சொன்னதுன்னா ஒரே கதறினார், அழுதார். அப்பேற்பட்ட ஒரு கருணை பண்ணி என்ன உன்னுடையவன் சொன்ன பிறகு இனிமேல் எனக்கு என்ன, எனக்கு எப்பேற்பட்ட இவ்வரசும் வேண்டேன் அவ்வரசும் வேண்டேனா, எனக்கு மண்ணரசும் வேண்டாம், ஆனாறு செல்வ தரம்பையோடு கூடி இருக்கக்கூடிய அவ்வரசும் திருடும் வேண்டாம், தேனார் பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனே, குருகாய் பிறக்கும் விதி, நரியாய் அலையும் விதி, படியாய் கிடப்பேனா என்று ஆசிரிக்கிறார் இல்லையா பெருமாள் இடத்துல. அவன் கடைசியில் சர்வ சுவாதந்திரியத்தையும் விட்டு எனக்கு ஸ்தம்பமாய் நிற்க மாட்டேனா? பெருமாள் அந்த மண்டபத்தின் அடியில சித்த நேரம் வந்து நிற்கிறேன். ஒரு மண்டபத்துக்கு ஸ்தம்பமாய் இருக்க மாட்டேன். இல்லை, இந்த கோனேரி தீர்த்தத்துல ஒரு மீனா இருந்தோமானா தீர்த்தத்தை சுத்தி பண்ணிட்டு இருக்கலாமே. ஆமா, அந்த மீனா இருக்கிற நம்மாலேயே அது அசுத்தமா இருக்குமே. அப்போ குறுகா இருந்துட்டோம்னா அந்த மீனை கொட்டுற குறுகா இருந்துவிடலாமே, கொக்கா இருந்துவிடலாமே. இருக்கலாம், இருந்தாலும் பாகவத சம்பந்தம் கிடைக்காது. படியாய் கிடக்கலாமா? அடியார்களும் வானவர்களும் கண்டு இயங்கும் படியாய் நம்ம மேல ஏறி ஏறி சென்று பெருமாளை சேவிக்கும்படியாக பெருமாளை அனுபவிக்கணுமே. ஆனால் முதல் படியா இருந்துட்டோமானா அடியார்களும் ஏறி போவா, பெருமாளையும் பார்க்கலாமே, அச்சேதனமா கல்லா போயிடுமே, பார்க்கும்படியா இருக்கணும். இப்படி எல்லாம் ஆசைப்பட்டு கடைசியில சிரிச்சுக்கிறார். நம்ம பிளான் தான் பெருசா இருக்கு, நம்ம பிளான் போடலாமா? அவர் என்ன பிளான் போடணும், நம்ம பிளான் போடுறோமே. அதனால அவருக்கு உகந்தபடிங்கிறார். அதுவாக வேணும் இதுவாக வேணும் என்னாதே அவனுக்கு இஷ்ட விநியோகார்த்தமாவே அப்படின்னு வியாக்கியானம். அவன் திருவுள்ளப்படி என்னை எப்படினாலும் வச்சுக்க, ஆனா எனக்கு ஆசை அவனை விட்டு அந்தண்ட இருக்கக்கூடாது. எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே என்றாக்கும் சரணாகதி பண்றார். படியாய் கடந்தாலும் அச்சேதனமா இருக்கக்கூடாதா வியாக்கியானம். பாரதந்திரியத்துக்கு அச்சேதன சமாதியாகவும் வேணும். அவனை ஆசிரிச்சிருக்கிற நிலையிலே ஒரு அச்சேதனம் போல கிடக்கணும், தனக்கு ஒரு சங்கல்பம் இல்லாம. ஆனா அனுபவம் இல்லாம இருக்கக்கூடாது. புருஷார்த்தமாக காணவும் வேணும். ஏன்னா அத்தகைய அனுபவம் கல்லு போல இருந்தாலும் பவளவாய் மட்டும் எனக்கு தெரியணும், மற்ற விஷயங்களுக்கு கல்லு மாதிரி கிடக்கணும். அவனுடைய பவளவாய் மட்டும் தெரிகிறபடி இருக்கணும். அப்படி இல்லாம ஆசைப்பட்டார் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு திவ்ய தேசம் இதுவே வைகுண்டம் என்கிறதுனாலதான் எனக்கு வைகுண்டம் கொடுன்னு சரணாகதி பண்ணாம இங்கே ஒரு பிறவி எனக்கு கொடு என்று சரணாகதி பண்ணினார். அதனால சொல்றார், பிரம்மாண்டத்திலேயே இதுக்கு ஏத்த ஸ்தலம் இல்லை. வெங்கடாத்ரி சமம் ஸ்தானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன வெங்கடேச சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி என்றாக்கும் ஸ்தல புராணம். ந வெங்கடேசஸ்ய சமோஹி தேவ க்ஷேத்திரம் ததா சேஷகிரே சமானம் சத்யம் புனஹ சத்யமிதம் வதாமி ஸ்ரீ வெங்கடேசம் சரணம் பிரயாதே. ராத்திரி பத்மாவதி திருக்கல்யாணம். கோவிந்தநாம சங்கீர்த்தனம். ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்கே சமாம் பாஹி ரங்க பிரபோ ரங்கே.